அனைவருக்கும் சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ தாமரை கோபுரத்துக்கு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா அதுதான் தாமரை கோபுரம். முன்னுக்கு நின்றுக்கிட்டு இருக்கோம் பாருங்க. நல்லா இருக்கு. நீங்களும் வந்து எல்லாம் என்ஜாய் பண்ணுங்க. இன்னைக்கு என்னன்னா சித்திரைனால கிரௌடு வந்து குறவா இருக்கு. பாருங்க, அழகாவே இருக்கு. நீங்களும் வந்தால் வந்துட்டு போகலாம். வாங்க கண்டினியூ பண்ணுவோம். சூப்பராக இருக்கு பாருங்க. பாருங்க, வெளிநாட்டிலேருந்து நம்ம வீடியோவை பெஸ்ட்டாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. வெளிநாட்டிலேருந்து வர்றவங்க யாராக இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் இங்கே கட்டாயம் வந்துட்டு போங்க. நல்லாவே இருக்குது பாருங்கள். இதுதான் தாமரை கோபுரம் வந்து முகப்பு பாருங்கள். இது இப்படித்தான் இருக்குது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கொழும்பு. கட்டாயம் வந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறோம். வாங்க கண்டினியூ பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உள்ளுக்கு போக போகிறோம். உள்ளுக்கு என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்களும் பார்த்தது இல்லாமல் உங்களுக்கும் காமிக்கிறோம். வாங்க உள்ளுக்கு போகலாம். பார்த்தீங்கன்னா இதுதான் முன் வாசல். பாருங்க, மக்கள்லாம் குமிஞ்சிருக்காங்க. இதுதான் நம்ம விட்டு தாமரை கோபுரம். பார்த்தீங்கன்னா எல்லாம் போட்டோ பிடிக்கிறாங்க. கட்டாயம் நீங்கள் புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் இங்கே வந்துட்டு போகலாம். பெருசாக க்ரௌட் இல்லை இன்னைக்கு. ஏன்னு கேட்டால் இன்னைக்கு சித்திரனால. பார்த்தீங்கன்னா இங்கே வந்தால் டிக்கெட் எடுக்கணும். இது வந்து ஒரு ஆளுக்கு 500 ரூவா. நம்ம ரெண்டு பேர்த்துக்கு எடுத்திருக்கனால 1000 ரூபா. இதுதான் இங்கே இப்படித்தான் இந்த மாதிரி டிக்கெட் இருக்குது பாருங்க. பார்த்தீங்கன்னா லிஃப்டில் போக போகிறோம். இப்படித்தான் போகணும். கரு கும்முன்னு தான் இருக்குது. ஏன் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க?
இல்ல அல்ல.
இது அழகா தெரியறதுக்காக லைட்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. பார்த்தீங்கன்னா இங்கே நான் வந்து பாருங்க நண்பர்களே, இதுதான் தாமரை கோபுரம். பார்த்தீங்கன்னா அம்மா பயமா இருக்கு பாருங்க, எல்லாமே தெரியுது. அவ்வளமும் தெரியுது. கொழும்பு ஃபுல்லாக சுற்றி பார்த்துடலாம் போல. ஆனால் பார்க்குறவங்க கட்டாயம் அது வந்து கவனமாக சேஃப்டியாக வரணும். ஏற்கனவே ஒரு மாணவி வந்து இதில் வந்து இறந்துருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. பயமாக இருக்கவங்க அந்த கண்ணாடியில் நின்று பார்க்கலாம். பயம் இல்லாதவங்க அந்த பக்கம் போயிட்டு பார்க்கலாம். நல்லா இருக்கானா எப்படி இருக்குன்னா எல்லாமே எல்லாமே பார்க்கலாம்.
சைடு.
இது என்ன தண்ணி?
என்னது?
ஒரு குளம் ஒன்று இருக்குது, அது என்னன்னு தெரியல. வாகனங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. எல்லாம் குட்டி குட்டியாக தெரியுது. நாங்களும் பார்க்குறோம், நீங்களும் பாருங்க. ரொம்பவே அழகா இருக்கு. கட்டாயம் வந்தீங்கன்னா இங்கெல்லாம் வாங்க. பாருங்க நண்பர்களே, இதுதான் நம்ம ஸ்ரீலங்காவில் இருக்க தாமரை கோபுரம். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். எங்களுக்கு நீங்கள் எந்தளவு ஆதரவு கொடுக்குறீங்களோ அந்தளவு நாங்களும் உங்களுக்கு வீடியோ போட தயாராக இருக்கோம். இதுதான் கடைசி டோர் போலனா.
இதான் கடைசி, இதுக்கு மேல இல்லை.
ஆனால் இங்கெல்லாம் வந்தால் கட்டாயம் சேஃப்டியாக இருக்கணும். அது மட்டும் தான் என்னால் சொல்லலாம். ஆனால் ரசிக்கலாம். நல்லா அழகாக இருக்குது. பச்சை கலராக தெரியுது தண்ணி இங்கே மேலேருந்து பார்க்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோவை நிறைவு செய்ய போகிறோம். பார்த்துக்குங்க. இங்கே தெளிவா இந்தா எங்கள் வீட்டுக்காரர் இருக்காரு.
ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இந்த தாமரை கோபுரம் வீடியோவை இதோட நிறைவு செஞ்சுக்கிறோம். புதுசாக நம்ம சேனலை யாரும் பார்க்குறவங்க யாராக இருந்தாலும், புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். Okay, bye.